M I Health Tips viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் நாம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குழந்தையின் மூளை வளர்ச்சி அல்லது சக்தியை அதிகரிக்க ஐந்து முக்கியமான வழிகளை பற்றி தான் இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஒரு குழந்தையின் மூளை பிறந்ததிலிருந்து மூன்று வயது வரை வேகமாக வளர்ச்சி அடையுது. மூளை வளர்ச்சி குழந்தையின் வளர்ச்சியின் பல பகுதிகளை பாதிக்குது. வளர்ச்சியில் நான்கு பகுதி இருக்குது. அதாவது மோட்டார், மொழி மற்றும் தொடர்பு, சமூக மற்றும் உணர்ச்சி மற்றும் அறிவாற்றல். மூளை வளர்ச்சி என்பது அறிவாற்றல் வளர்ச்சியின் ஒரு பகுதியாகும். இது ஒரு குழந்தையின் அறிவு எவ்வாறு வளர்கிறது என்பதை உள்ளடக்கியது. அதாவது சிந்தனை, கற்றல் மற்றும் சிக்கல் தீர்க்கும் திறன்கள் உட்பட. மேலும் இந்த திறன்கள் வளர்ச்சியின் மற்ற அனைத்து பகுதிகளையும் பாதிக்கின்றன. ஒரு குழந்தையின் வளர்ச்சியின் முதல் மூன்று ஆண்டுகள் கற்றல் மற்றும் வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமானவையாக இருக்கு. பொதுவாக பெற்றோர்கள் தங்கள் குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கு எவ்வாறு உதவ முடியும் என்பது தெரியாது. உங்கள் குழந்தையோட மூளை வளர்ச்சியை ஊக்குவிக்கக்கூடிய சில குறிப்புகள் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஆரோக்கியமாக இருங்கள். அதாவது உங்கள் குழந்தையின் மூளை வளர்ச்சி பிறப்பதற்கு முன்பே தொடங்குகிறது. குழந்தையின் மூளை வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கு தேவையான அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் மற்றும் வைட்டமின்களை உட்கொள்ள மறக்கக்கூடாது. துத்தநாகம் நிறைந்த உணவுகளை சேர்ப்பது குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கு உதவுது. கர்ப்பகாலத்தில் உங்கள் குழந்தையின் வளர்ச்சியை ஆபத்தில் ஆழ்த்தக்கூடிய மருந்துகள், புகைப்பிடித்தல் மற்றும் மது போன்ற பொருட்களை தவிர்க்க வேண்டும். இரண்டாவது, குழந்தையின் புத்தக ஆர்வத்தை தூண்டவும். அதாவது பெரிய எழுத்துகள் மற்றும் பிரகாசமான வண்ண படங்கள் உள்ள புத்தகங்களை வாங்குவதன் மூலம் உங்கள் குழந்தையின் புத்தகங்களின் மீதான ஆர்வத்தை வளர்க்கவும், புத்தகங்களை படிக்கும்போது அந்த படங்கள் என்னவென்று உங்கள் குழந்தைக்கு தெரியப்படுத்துங்கள். ஒலி எழுப்புதல் அல்லது புத்தகங்களில் காட்டப்படுவதை விவரிக்க உங்கள் கைகளை அசைச்சு போன்ற செயல்களை பயன்படுத்தணும். சிறு கதைகளை படிப்பதன் மூலம் உங்கள் குழந்தையை புத்தகங்களை நேசிக்க செய்யுங்க. இது குழந்தையின் ஏற்றுக்கொள்ளும் மொழியையும் குழந்தையுடன் ஒரு உணர்ச்சி பிணைப்பையும் வளர்க்க உதவும். உங்கள் குழந்தைக்கு புத்தகங்களை படிக்கும்போது குரலின் தொனியை குறைத்து மென்மையாக மாற்ற முடியும். மூன்று, ஈர்க்கக்கூடிய பொம்மைகளை வாங்குங்க. உங்கள் குழந்தை சுற்றுப்புறங்களை ஆராய்ஞ்சு அதனுடன் தொடர்பு கொள்ள உதவும் பொம்மைகளை தேர்ந்தெடுக்கணும். அடுக்கக்கூடிய தொகுதிகள் அல்லது wind up Jack in the box போன்ற பொம்மைகள் அவர்களின் மனதையும் புலன்களையும் தொடர்ந்து தூண்டி அவர்களை வளர உதவும். நான்கு, உங்கள் குழந்தையுடன் பேசும்போது சைகை மொழியை பயன்படுத்துங்க. உங்கள் குழந்தையுடன் பேசும்போது சைகை மொழியின் உதவியுடன் நீங்கள் எதை பற்றி பேசுகிறீர்களோ அதை ஆதரிக்கணும். குழந்தையுடன் தொடர்பு கொள்ள உங்கள் விரல்கள் அல்லது கைகளை பயன்படுத்துவது குழந்தையின் அறிவுத்திறன் மற்றும் மொழி வளர்ச்சியை மேம்படுத்துது. ஒரு ஆய்வின்படி சைகை மொழி உங்கள் குழந்தையின் ஐக்கூ மற்றும் மொழி வளர்ச்சியை சாதகமாக பாதிக்கும். தாய்ப்பால் குடிக்கும் குழந்தைகள் மற்ற பால் குடிக்கும் குழந்தைகளுடன் ஒப்பிடும்பொழுது அதிக ஐக்கூ கொண்டவர்களாக இருப்பதற்கான சான்றுகள் இருக்கு. எல்லா பெற்றோர்களும் தங்கள் குழந்தைகளுக்கு சிறந்ததையே கொடுக்க விரும்புவீங்க என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த செயல்பாடுகளை அன்றாட வாழ்வில் சேர்க்கக்கூடிய பெற்றோருக்கு இது உதவியாக இருக்கும் என்று நம்புகின்றோம். இது போன்று உடல்நலன் சார்ந்த பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்முடைய எம்ஐ ஹெல்த் டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். Thank you so much.